அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் 26ஆம் தேதி திங்கட்கிழமை, நாளைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி உண்டுங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் திங்கட்கிழமையில வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிங்கிறது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். காலபைரவர் அப்படிங்கிறவரும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சமாகவே பார்க்கப்படுறதுனால இந்த நாளில் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்திற்கு போனீங்க அப்படிங்கும்போது அங்கே காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு தீபமாவது ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அத்தனை பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. மேலும் வீட்டிலேயே கூட நீங்கள் சிவபெருமான் படம் வந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே தீபம் ஏற்றி வச்சு காலபைரவரை மனதால் நினச்சி வழிபாடு செஞ்சீங்கனாலுமே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்பவுமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்று கட்டாயம் நீங்கள் காலபைரவர் வழிபாடு வந்து செய்வீங்க. இந்த முறை நமக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்போடு சேர்ந்து வந்திருக்குது. என்னன்னா கோகுல அஷ்டமியா வந்திருக்குது, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியா வந்திருக்குது. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த அஷ்டமி நவமி திதிகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த திதிகளாக வந்து யாரும் பார்க்கப்படுவது இல்லை. ஆனால் இந்த ரெண்டு திதிக்குமே சிறப்பு தந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம நவமி, கோகுல அஷ்டமி இந்த ரெண்டு நாளில் தான். திதிகளில் அஷ்டமி திதி அப்படிங்கிறது 8வது திதி. அந்த அஷ்டமி திதி என்று 8வது குழந்தையாக பூமியில் அவதரிச்சவர்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை வந்துட்டு சொல்லலாம். அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். மேலும் குழந்தை இல்லாமல் தவிக்கின்ற தம்பதியினருக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போதும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல கிருஷ்ண ஜெயந்தி என்று எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். மேலும் ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது ஒரு குறிப்பிட்ட பொருளையாவது நீங்கள் வாங்கி வீட்டில் வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வம் வந்து பெருகும், நல்ல பொண்ணும் பொருளும் பெருகும் என்பது குறித்து மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே பார்த்து அதன்படி செஞ்சு பலனடையுங்க. பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதன்படி பார்க்கும்போது நாளை காலை நமக்கு 9:13 அப்படிங்கும்போது அஷ்டமி திதி வந்து தொடங்கிடுது. ஆனால் ரோகிணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரவு 9:41 அப்படிங்கும்போது தான் தொடங்குது. பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேர வழிபாடு செய்யறது தான் நல்ல பலனை வந்து கொடுக்கும். நமக்கு இப்போது ரோகிணி நட்சத்திரமும் வேணும், அஷ்டமி திதியும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு 9:41 மேலே வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் தூங்கிடுவாங்க, விழிச்சிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 27ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்கு இடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக இந்த அஷ்டமி திதியும் இருக்குது, ரோகிணி நட்சத்திரமும் இருக்குது. ஏன்னா அஷ்டமி திதி காலை 7:30 மணி வரைக்கும் இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் நமக்கு இரவு 8:54 வரைக்குமே இருக்குது. இப்போ நான் சொன்ன நேரங்களில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை பார்த்து நீங்கள் தேர்வு செஞ்சு அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. எப்படி கிருஷ்ணர் அவதாரம் எடுத்த பிறகு இந்த பூமியில் உள்ள அநியாயங்கள் அக்கிரமங்கள் எல்லாமே ஒளிந்து பூமியே வந்து புத்துயிர் பெற்றதாக மாறுச்சோ, அதே போல் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டில் உள்ள அந்த வறுமை நிலை, தரித்திர நிலை, கஷ்டங்கள், கவலைகள், துயரங்கள் இதெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகணும். கஷ்டங்கள் இனி வரவே கூடாது. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும். கடன் பிரச்சனை தீரணும், நோய் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க கிட்டேயோ கணவர்கிட்டயோ இல்லை வீட்டு பெரியவங்க கிட்டேயோ சொல்லி கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதே போல் ஒரு நாள் நமக்கு அமையணும் அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு வருடம் வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் ஏன் நம்ம மிஸ் பண்ணணும்? கிடைச்சிருக்கக்கூடிய இந்த நாளையே நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இரவு 9:40 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்துருக்கு. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நட்சத்திரமாகவும் கருதப்படுது. அதனால அனைத்து விதமான கடவுள்களுக்கும் உரிய ஒரு நாளாக வந்து இந்த 26ஆம் தேதி வந்து அமைஞ்சிருக்குது. அதனால இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்ச உடனேயுமே வந்து செய்யலாம். காலையில் செய்ய முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்க மறுநாள் காலை 7:30க்குள்ளே எப்போ செஞ்சீங்கன்னாலும் சரி நல்ல பலன் வந்து கிடைக்கும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் திங்கட்கிழமை இரவே, அதாவது நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி, அது ஒரு 10 மணி, 11 மணி, 12 மணி ஆனாலும் சரி அதுக்குள்ளே நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த கோகுலாஷ்டமிக்கு வந்துட்டு இந்த நள்ளிரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நீங்கள் இந்த இரவு நேரத்தில் இதை செய்கிறதும் ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு காப்பர் பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது செம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்கிறோமில்ல, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ காப்பர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணாடி பவுல் வந்து பயன்படுத்துங்க. இது ரெண்டை தவிர வேறு எதுவும் எடுத்துக்காதீங்க. இது ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை தாண்டி வேறு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மண் டம்ளர் வந்து எடுத்துக்கலாம், அவ்வளவே தான். இதை தாண்டி நீங்கள் பிளாஸ்டிக்கோ சில்வரோ வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் பயன்படுத்தாதீங்க. இப்போ இதில் வந்துட்டு சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அது வந்து எந்த தண்ணீராக இருந்தாலும் சரி, குடிக்கிற தண்ணீராக இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதை வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. நல்லா நிரம்ப வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு வில்லை சந்தனம் வந்து போடுங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், அதை நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை இப்போ உங்கள் வீட்டில் சந்தன கட்டை வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த சந்தனத்தை உரசி அதை ஒரு 4-5 ட்ராப் நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து சேர்த்தலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சுத்தமான சந்தன பொடி வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தன பொடியை நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போடுங்க. இன்னும் ஒரு ஆப்ஷன் சொல்லணுன்னா கோபி சந்தனம் அப்படின்னு வந்துட்டு விற்பாங்க. இப்போ நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அது பார்த்திங்கன்னா சந்தனம் மாதிரி இருக்கும் கலரில், ஆனால் ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். இந்த நாமக்கட்டியும் சந்தனமும் கலந்த மாதிரி இருக்கும். அது கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் உரசியோ இல்லை அந்த தண்ணியில் லைட்டாக விட்டு கலக்கியோ கூட விடலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு பிடித்த துளசி வந்து நம்ம போடணும். அடுத்து ஒரே ஒரு மஞ்சள் நிற சாமந்தி பூ வந்து போடுங்க. ஏன்னா கிருஷ்ண பெருமானுக்கு மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதே போல் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எதுவாக இருந்தாலும் பிடிக்குமா. நீங்கள் வந்துட்டு சாமந்தி பூ போடலாம், அல்லது மஞ்சள் ரோஜா பூ போடலாம். என்ன சாமந்தி போட்டிங்கன்னா நல்ல நறுமணம் இருக்கும், ரோஜா பூவில் அந்த அளவுக்கு வந்துட்டு நறுமணம் இருக்காது. மேலும் மஞ்சள் நிறத்தில் இப்போ உங்கள் தோட்டத்தில் எந்த பூக்கள் இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் இதில் போட்டு வைக்கலாம். இது கூட ஒரே ஒரு சொட்டு பால் வந்து நீங்கள் சேருங்க. காய்ச்சாத பசும்பாலை நீங்கள் சேர்த்துறது நல்லது. அடுத்து ஒரு ஆப்ஷன், இது இருந்துச்சுன்னா சேர்த்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ. இப்போ குங்குமப்பூவில் கொஞ்சம் காஸ்ட்லியானது தான், எங்கேயாச்சும் தான் வந்து கிடைக்கும். முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அது ஒரு பூ வந்து இதில் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிடுங்க. அந்த 4 பொருட்களை மட்டும் நீங்கள் போட்டுருங்க. இப்போ இந்த 4 பொருட்களையும் போட்டுட்டு உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அங்கே வந்துட்டு இந்த வச்சிருங்க. அதன் பிறகு நீங்கள் மாலை நேரம் பூஜையெல்லாம் செய்வீங்க இல்லையா, அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லுவீங்க, அர்ச்சனை பண்ணுவீங்க, அப்புறம் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் வந்து காட்டுவீங்க. இப்படி பூஜையெல்லாம் செய்து அதனுடைய சக்தியும் இந்த தண்ணீரில் இறங்குற வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து விட்டுருங்க. பூஜை நிறைவு செஞ்ச பிறகு இந்த துளசி இலையை கொண்டு இந்த தண்ணீரை நீங்கள் தொட்டு வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்து தெளிங்க. கிச்சனில், டைனிங் ஹாலில் 2 பெட்ரூம் இருந்ததுன்னா 2 பெட்ரூம், ஹாலில், பாத்ரூமில் கூட வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. ஏன்னா இந்த மூளை பகுதிகளில் தான் எதிர்மறை ஆற்றல்கள் வந்து நிறைஞ்சிருக்கும். அந்த இடம் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்க முடியாது அப்படிங்கும்போது இது போல் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் வரும்போது நம்ம இது போல் புனித நீரை அந்த இடத்துல தெளித்து விட்டோம்னா நிச்சயமாக அங்கே இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் ஓடிடும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மறக்காமல் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் திங்கக்கிழமை இது தெளிப்பதற்கு மறந்துட்டீங்க வாய்ப்பு அமையல அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை காலையில் நேரமாக எழுந்து குளிச்சுட்டு 7 மணிக்குள்ளார இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் உங்கள் வீட்டு துளசி செடிக்கோ இல்லை வேறு என்ன செடி வச்சுருந்தீங்கனாலும் சரி அந்த செடிக்கு வந்துட்டு ஊற்றிடுங்க. இப்படி அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த புனித நீரை நம்ம தெளிப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் உள்ள அத்தனை கெட்ட சக்திகளும் ஓடிவிடுங்க. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எங்கே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குதோ அங்கே நல்ல ஒரு செல்வ வளமும் சேரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.